ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு நல்ல நாளில் உன் வராகியானவள் உன்னுடைய ஜாதகத்தை கணித்து கொண்டு வந்திருக்கின்றேன். அம்மா, இத்தனை நாட்களுக்கு பிறகு என்று உன்னுடைய ஜாதகத்தை கணித்து கொண்டு வந்திருக்கின்றேன் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? அந்த காரணம் என்னிடம் அல்ல, உன்னிடம்தான் இருக்கின்றது. என் குழந்தைக்கு மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். எதை செய்ய நினைத்தாலும் அம்மா தோல்வியிலேயே சென்று முடிகின்றதே. எதற்காக எனக்கு மட்டும் வாழ்க்கையில் இத்தனை போராட்டங்கள்? என் வாழ்க்கையில் என்னத்தான் இருக்கின்றது? இனி என் வாழ்க்கை எப்படித்தான் இருக்கப் போகின்றது? என் வாழ்க்கையை பற்றிய கவலை இத்தனை நாட்களும் இல்லாமல் இருந்த எனக்கு ஒரு சில நாட்களாகவே என்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி இருக்கின்றது. அதனால் என்னுடைய ஜாதகத்தில் என்ன இருக்கிறது என்பதனை நான் பார்க்க வேண்டும். என் சம்பந்தப்பட்டவர்களின் ஜாதகத்தையும் நான் பார்த்துவிட்டேன் என்றால் எதனால் என் வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியும் என்று என் குழந்தையை நீ நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய இந்த எண்ணத்தை புரிந்து கொண்டதனால்தான் உன் அம்மா நானே உன்னுடைய குழந்தையின் ஜாதகத்தை கணித்து கொண்டு ஓடோடி நின்று கொண்டிருக்கின்றேன். நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன் வராகியானவள் எனக்கு நன்றாக தெரியும். நான் நீ எதையெல்லாம் செய்ய நினைக்கின்றாயோ அதையெல்லாம் உன் அருகில் இருந்து நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஒரு நாளும் உன் வராகியானவள் உன்னுடைய வேதனைகளை பார்த்து கொண்டிருக்கவில்லை. உன்னுடைய எண்ணங்களை நான் ஒரு நாளும் சோதிக்கவில்லை. நீ என்ன நினைத்தாலும் அது முதலில் என்னத்தான் வந்து சேரும். இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் நீ உன்னுடைய ஜாதகத்தை கொண்டு எங்குமே காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. மாறாக உன் வராகியானவள் நானே உனக்கு அதற்கான முழுமையான விளக்கத்தையும் சொல்லிவிட்டேன். அப்படி என்றால் உன்னுடைய மனதில் நீ நிம்மதி அடைந்து விடுவாய் அல்லவா? என் குழந்தையே, வாழ்க்கையில் எதுவெல்லாம் தேவை என்று தோன்றுகின்றதோ அதையெல்லாம் உன் அம்மா நான் உனக்கு நிச்சயமாக சொல்லிவிட்டேன். அப்படி என்றால் அது உனக்கு கிடைக்குமா, கிடைக்காதா, உன் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை எல்லாம் நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? அந்த சூழ்நிலையை உருவாக்கத்தான் இன்று உன் அம்மா உன் முன்னால் தோன்றி நின்று கொண்டிருக்கின்றேன். என் குழந்தைக்கு தெளிவை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அந்த கடமையை நான் இன்று சரியாக செய்து விடுவேன். முதலாவதாக உன்னுடைய ஜாதகத்தை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள்.
எப்பொழுதும் இதை உன்னிடத்தில் உன் அம்மா நான் சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயம்தான். அது என்ன தெரியுமா? ஜாதகம் எப்பொழுது பார்க்க வேண்டும் தெரியுமா? ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தவுடன் நீ அப்பொழுது அதற்கான தீர்வினை பார்த்துவிட வேண்டும். மாறாக எந்த ஒரு செயலையும் தொடங்கிவிட்ட பிறகோ அல்லது அந்த செயல் பாதையில் நின்று கொண்டிருக்கும் பொழுதோ இனிமேல் இது தேவையோ தேவையா தேவையில்லையா என்று ஒரு நாளும் பார்க்கக்கூடாது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு செயல் இப்படித்தான் முடிய வேண்டும், இப்படித்தான் வெற்றி பெற வேண்டும் என்று இருக்கும் பொழுது அதில் உனக்கு சந்தேகம் என்ற ஒன்று ஒரு நாளும் வந்துவிடக்கூடாது என்று தான் அம்மா சொல்கின்றேன். வெற்றியினை உறுதி செய்துவிட்டு தானே நீ அதனை ஆரம்பித்திருக்க வேண்டும். மாறாக உனக்கு அதன் மீது சந்தேகம் வந்துவிட்டது என்றால் அந்த காரியம் இத்தனை நாட்களும் நீ செய்ததற்கான என்ன பலன் கிடைக்கப் போகின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் அம்மா சொல்கின்றேன், எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் செய்வதற்கு முன்பாக நீ ஜாதகத்தை பார்த்துவிடு. அதன் பிறகு சென்று பார்த்து நீ உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. சரி, எதுவாகவோ இருந்துவிட்டு போகட்டும். இன்று உன்னுடைய மனநிலை, உன்னுடைய சூழ்நிலை உனக்கு என்ன சொல்லி இருக்கின்றது என்று அம்மா சொல்கின்றேன். உன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களும் தேவையற்றது. ஏனென்றால் நீ தேவையில்லாத ஒரு விஷயத்தை போட்டு உன்னுடைய மனதிற்குள் குழப்பத்தை வளர்த்து கொண்டிருக்கின்றாய். சுற்றி இருப்பவர்களை பற்றிய எண்ணங்கள் எல்லாம் தேவையற்றது. யார் என்ன சொன்னாலும் இந்த வாழ்க்கையில் நாம் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கையோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குழந்தை. அதனால் தேவையில்லாத விஷயங்களுக்கு எல்லாம் உன்னுடைய மனதில் எந்த விதமான ஒரு இடத்தையும் நீ கொடுத்து விடாதே. சூழ்ச்சிகள் தான் அவை என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். ஒரு விஷயத்தை நீ சரியாக செய்து கொண்டிருக்கும் பொழுது அதில் ஒருவர் குறை காண்கிறார், குற்றத்தை மட்டுமே சொல்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு உன் வாழ்க்கையில் எந்த விதமான அக்கறையும் இல்லை என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று உன்னுடைய ஜாதகத்தில் என்ன இருக்கிறது தெரியுமா? உனக்கு ஏகப்பட்ட இடம் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது. ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுப்பதற்கு இன்னமும் உன்னை சுற்றி நிறைய பேர் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாவற்றையும் நீ தற்சமயம் சிறிது சிறிதாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். உன்னுடைய இந்த புரிதலினால் தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் அடுத்த அடியை எப்படி எடுத்து வைக்க வேண்டும் என்று தெரிந்து கொண்டிருக்கின்றாய்.
யாரையும் நம்பக்கூடாது என்பதில் நீ தெளிவாகிவிட்டாய். யாருடைய பேச்சுக்கும் செவிசாய்த்து உன் வாழ்க்கையில் எந்த கெடுதல்களையும் ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதில் மன உறுதியோடு நின்று கொண்டிருக்கிறாய். இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது போல எதுவும் நடக்கவில்லை என்று வேதனைப்படுகின்றாய் அல்லவா? அந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அதிமுக்கியமான ஒரு விஷயம், உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய ஜாதகத்தில் நல்லபடியாக இருக்கின்றது. நீ நினைக்கின்ற விஷயம் உனக்கு வெற்றியினை கொடுக்கும் என்று தான் சொல்லி இருக்கின்றது. உனக்குள் இருக்கின்ற சந்தேகம் தீர்ந்துவிட்டது என்றால், உன்னை பற்றிய கவலை உனக்கு இல்லாமல் போய்விட்டது என்றால், நிச்சயமாக அந்த வெற்றி உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும். தேவையில்லாமல் நடக்கப் போகின்ற ஒரு நல்ல விஷயத்திற்கு நடக்காதோ என்று நீ நினைத்து பயம் கொள்வது அவசியமற்றது. என் குழந்தையே, அதனால்தான் நான் சொல்லி இருக்கின்றேன், சந்தேகம் என்ற ஒன்று வந்துவிட்டால் ஆரம்பத்திலேயே நீ அதனை பார்த்து விட வேண்டும். மாறாக இடையில் நின்று கொண்டு வாழ்க்கைக்குள் தேவையில்லாத பூகம்பத்தை கொண்டு நீ வந்துவிடாதே. சிலருக்கு ஜாதகத்தின் மீது நம்பிக்கை இருக்கும், சிலருக்கு ஜாதகத்தின் மீது நம்பிக்கை இருக்காது. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று நினைப்பார்கள். நான் உன்னை நம்பக்கூடாது என்று சொல்லவில்லை. எதற்கு எந்த நேரத்தில் அதை நம்ப வேண்டும் என்று இருக்கின்றதோ, இங்கே சிலர் பணத்திற்காக ஜாதகத்தை வைத்துக்கொண்டு பொய்தான் சொல்கின்றார்கள். உண்மையை சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்பதை உணர்ந்து கொண்டு நீ அவர்களிடத்தில் கொண்டு சென்று உன்னுடைய ஜாதகத்தை பார்த்து விட வேண்டும். வாழ்க்கையில் எத்தனையோ கெடுதல் செய்ய நினைக்கின்றவர்கள் சுற்றி சுற்றி இருந்தாலும் அதே நேரத்தில் சுற்றி சில நல்லவர்களும் இருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு உண்மையான நட்பு கிடைக்கும் என்று இதில் சொல்லி இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றங்கள் ஏற்பட்டு மிக விரைவாகவே நல்ல முன்னேற்றத்தை நீ அடைவாய் என்று எதுவெல்லாம் உனக்கு கஷ்டம் என்று நினைத்தாயோ அதுவெல்லாம் நாளை அப்படியே தலைகீழாக மாறும். இன்று உனக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்தவையெல்லாம் நாளை உனக்கு அதிகமான சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய ஜாதகம் ராஜயோக ஜாதகம். அதில் கஷ்டங்களை தாங்கி மிகவும் அதிகமான சந்தோஷத்தை அனுபவிப்பதற்காக பிறந்த ஜாதகம். அதனால் இனி நடப்பதையெல்லாம் உனக்கு நல்லதாக மாறும். இது நாள் வரையிலும் நடந்த விஷயங்கள் எல்லாமே உனக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தது என்பதை புரிந்து கொண்டு மனமகிழ்ச்சியோடு இரு. எல்லாமே உனக்கு சாதகமாக ஒரு நாள் நிச்சயம் மாறும். அன்று நீ உன்னுடைய ஜாதகத்தை நிச்சயமாக பார்க்கவில்லை, நம் அம்மா சொன்ன வார்த்தைகளை கேட்டதனால்தான் இதையெல்லாம் செய்தோம் என்று நினைத்து நீ சந்தோஷம் அடைவாய். என் அன்பு குழந்தையே, சந்தோஷத்தை உனக்கு முழுமையாக கொடுக்க இந்த வராகி இன்று தந்த இந்த வாழ்க்கை நினைத்து நீ மனதில் நிம்மதி அடைய வேண்டும்.
உன்னுடைய மகிழ்ச்சி தான் இந்த வராகியானவளின் என்னுடைய மகிழ்ச்சி என்பதனை மட்டும் நீ எப்பொழுதுமே மனதிற்குள் நினைவில் வைத்து கொண்டிருந்தாலே போதும். இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக மட்டுமே நடக்கும். என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் இந்த வராகி அம்மாவினுடைய அன்பும் எப்பொழுதும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் நம்பிக்கையோடு பொறுமையோடு செயல்படு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்தேறி முடியும். இன்று நான் சொல்கின்ற வாக்கு உனக்கு உண்மையானதாக இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். ஆமம்மா, எனக்கு இப்படித்தான் நடக்கின்றது, எல்லாமே சரியாகவே நடக்கவில்லை, நான் எது செய்தாலும் எனக்கு சரிப்பட்டு வரவில்லை என்று கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.